எங்கள் தீயணைப்புத்துறை இயக்குநர் அவர்களின் உத்தரவுப்படி கூடுதல் இயக்குனர் மற்றும் இணை இயக்குனர் மற்றும் மாவட்ட அலுவலர் அவர்களின் அறிவுரைப்படி ஒத்திகை பயிற்சி நடத்தப்பட்டது. வடமேற்கு பருவமழையை முன்னிட்டு தண்ணீரில் எவ்வாறு மழை காலங்களில் எவ்வாறு மாட்டிக்கொண்டால் எவ்வாறு மக்களை காப்பாற்றப்பட வேண்டும் என்று நம்மிடம் கிடைக்கக்கூடிய பொருட்கள் சிலிண்டர், எம்டி can மற்றும் லைஃபாய், லைஃப் ஜாக்கெட் இதை கொண்டு எவ்வாறு மக்களை காப்பாற்றப்பட வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இது சுமார் ஒரு 100 பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இதில் எல்லாரும் விழிப்புணர்வு பெற்று பயனுள்ளதாக அமைஞ்சதாக சொல்லி சென்றார்கள்.
தப்பித்துக் கொள்ளலாம் தண்ணியிலிருந்து. இருக்கிற பொருள் வாட்டர் can, case cylinder, இந்த ஆயில் can, இந்த மாதிரி எவ்வாறு நம்மளை நம்மளே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்கிறத ஒரு போலி ஒத்திகை பயிற்சிக்காக தமிழ்நாடு தீயணைப்புத்துறை சார்பாக தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக. அதை கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து தெரிந்து கொள்ளவும். போலி ஒத்திகை பயிற்சிக்காக வருகை தந்துள்ள வருவாய்த்துறை அலுவலர்களும் மற்றும் தொலைத்தொடர்பு செய்தியாளர்கள் அனைவரையும் வருக வருக.
மீட்பு பணிகள் துறை நிலைய அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக வருக வருக என மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை, நம்மளுடைய நிருபர்கள் அனைவரும் இணைந்து வெள்ள காலங்களில் செய்ய வேண்டியவை, வழி, நீர் வெளியேறக்கூடிய வழி, வடியக்கூடிய வழிகளை நம்ம அடைச்சிட்டோம்னாக்க அது வந்து வைக்க வேண்டும். மழை பற்றிய அறிவிப்புகளை வானொலி மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் நியூஸ் பேப்பர் வச்சுக்கிறோங்க. தொலைக்காட்சி, உள்ளாட்சித்துறை அறிவிப்புகளை கவனமாக நாம் அன்றாடம் கேட்டு வர வேண்டும். அவசரகால பெட்டகம் ஒன்றை தயாரித்து செய்து வைக்க வேண்டும். அதில் சுத்தமான குடிநீர், மின்சார வாரியம் போன்ற உள்ளூர் அலுவலர்களின் தொலைபேசி மற்றும் கைபேசி எண்கள், நிருபர்களுடைய, பத்திரிகை நிருபர்களுடைய கைபேசி எண்கள் ஆகியவைகளை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இடி மின்னலின் போது கைபேசியை தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். மேலும் மரங்களின் கீழே போய் என்ன செய்யக்கூடாது? இடி காலங்களில் மின்னல்.